Hi friends, welcome to Cargal Ulagam YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 800 AC MPFI இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் 800 AC MPFI. இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பிராண்டுங்க. காரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2005 மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது 2 ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த கார் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி, ஆடியோ சிஸ்டம் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய காருங்க. ஏசி, ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. பெயிண்ட்டு, கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச் பார்க்கலைங்க. கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க. சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க. சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது TN 22 AH 1249ங்க. சென்னை மீனம்பாக்கம் ஆர்டிஓவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 69,000 கிலோமீட்டர் உபயோகப்படுத்தியிருக்காங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய காருங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது 4 டயருமே ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பேட்ரி எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 60% பட்டனோடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டயரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கா பார்த்துக்குங்க. காரோட என்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 796 சிசிங்க. மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5000 ஆர்பிஎம்ங்க. மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே வெல் மெயின்டெனில் இருக்கக்கூடிய காருங்க. காரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா காரை பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. கார் இருக்கக்கூடிய இடம், கார் கேட்கக்கூடிய விலை இவற்றையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த காரை பற்றிய விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நேரில் போய் இந்த காரை ட்ரையல் பார்த்துட்டு இந்த காரை விலை பேசி வாங்கிக்கலாம். Thank you friends.